எல்லா மதத்தினரும் வந்து ஃபேமிலி பிளானிங் செஞ்சுக்கிறாங்க. அதே முஸ்லிம் மத பெண்களை போய் செஞ்சுக்க சொன்னா ஆண்களே எதிர்க்கிறாங்களே, அது வந்து உங்களுடைய குர்ஆன்ல அது அப்படி கட்டுப்பாடா?
சகோதரி சேது அவர்கள் அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்டுக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது இந்த குடும்ப கட்டுப்பாடு இருக்குல்ல, இதை வந்து எல்லா மதத்துல உள்ளவங்களும் செஞ்சுக்கிறாங்க, முஸ்லீம்கள் மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்க. பெண்கள் மாத்திரம் இல்லாம ஆண்களும் கூட அதை செய்வதில்லை, மறுக்கிறாங்க, அதை வந்து செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம், குர்ஆன்ல அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல வந்து இதை சொல்றதுக்கு முன்னாடி ஃபேமிலி பிளானிங்க பத்தி வேற சில செய்திகளை நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஏன்னு அது ஒரு தப்பான ஒரு பிரச்சாரம் இன்னைக்கு உலகத்துல திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நீங்க யாருமே ஃபேமிலி பிளானிங் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லுவேன், முஸ்லீமுக்கு மாத்திரம் இல்ல. என்ன காரணம் சொல்றாங்க இந்த ஃபேமிலி குடும்ப கட்டுப்பாடு செய்வதற்கு என்ன காரணம்னு கேட்டா, நாட்டுல மக்கள் தொகை பெருகுது, அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் உணவுகள் செய்து கொடுக்க முடியல, அதுக்காக வேண்டி குடும்பத்தை கட்டுப்பாடு பண்ணிட்டோம்னு சொன்னா எல்லா குறைகளும் தீந்துரும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது பல வகையில மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு மோசடி பிரச்சாரம். எப்படி மோசடி பிரச்சாரம்? இந்த உணவு வந்து எத்தனை கோடி மக்கள் இன்னைக்கு ஐநூறு கோடி உலகத்தில் இருக்கிறாங்க. இன்றைய உலக ஜனத்தொகை வந்து ஐநூறு கோடி, உத்தேசமா ஐநூறு கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னு கேட்டா ஆயிரத்தி ஐநூறு கோடி மக்களுக்கான உணவு இந்த இந்த உலகத்தில் உற்பத்தி ஆகுது. நல்லா விளங்கிக்கிறங்க. ஐநூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க, ஆனா உணவு உற்பத்தி வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி மக்களுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாகவே தான் உணவுகள் உற்பத்தி ஆகுது. கோளாறு எங்க வருதுன்னு கேட்டா, பணக்கார நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதியில நூறு கோடி பேர் இருக்கிற இடத்துல வந்து ஆயிரம் கோடி பேருக்கான உணவுகள் அங்க அதிகமாக குவிஞ்சிருது. குவிஞ்சதுனால அவன் என்ன பண்றான்னா மீதியை கொண்டே கடல்ல கொட்டுறான், கோதுமையை கொண்டே கடல்ல கொட்டுறான், பாலை கொண்டு போய் கடல்ல கொட்டுறான். குறைவா இருந்தா தான் அந்த தட்டுப்பாடு நிலைக்கும் என்பதற்காக வேண்டி அப்படி பண்ணக்கூடிய நிலைமை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதனால மக்கள் தொகை பெருகிறதுனால பெரிய தட்டுப்பாடு வரும்னு சொல்வது வந்து ஒரு முட்டாள்தனமான வாதம் ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு ஐநூறு கோடி உலக ஜனத்தொகை. ஒரு ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு இந்தியாவை எடுத்துக்கிடுவோமே, இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து நூறு கோடி இருக்கிறோம். உலகத்துல அஞ்சுல ஒரு பங்கு நம்ம இந்தியாவில தான் இருக்கிறோம். இதே இந்தியாவுல வந்து பாரதியார் வாழ்ந்த காலத்துல முப்பது கோடி பேர் தான் இருந்தோம். அவர் அப்படித்தான் சொன்னார், முப்பது கோடி முகமுடையால் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை படிச்சிருக்காரு. அவர் காலத்துல முப்பது கோடி பேர் தான். நூறு கோடி பேரா இருக்கும் போதும் சோத்துக்கு இல்லாதவன் இருக்கிறான். முப்பது கோடி பேரா இருக்கிறார்னு படிச்ச பாரதியார சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் கடைசி வரைக்கும் இருந்து அவர் இறந்தார். அவருக்கு முப்பது கோடியா இருக்கும்போது அவருக்கு சோறு கிடைக்கல. இந்த நாட்டினுடைய ஜனத்தொகை ஒரு கோடி பேர் இருந்தான்னு வைங்க, அப்பவும் முப்பது சதவீதம் பேருக்கு சோறு கிடைக்கல. இந்த நாட்டுல மொத்த ஜனத்தொகை வெறும் நூறு பேர்னு வைங்க, அப்பவும் முப்பது பேர் கிடைக்காது. நீங்க நல்லா வழங்கிடணும். இந்த உலக ஜனத்தொகையை ரெண்டு பேர்ல பத்து பேர்ல குறைச்சான்னு வைங்க, அப்பவும் மூணு பேருக்கு சோறு கிடைக்காது.
இந்த உலக ஜனத்தொகையை பத்து பேர்ல கொண்டாந்து நிப்பாட்டினாலும் மூணு பேருக்கு சோறு கிடைக்காது. நூறு பேர்ல கொண்டாந்து நிப்பாட்டினாலும் முப்பது பேருக்கு சோறு கிடைக்காது. ஆயிரம் பேர்ல நீங்க கொண்டாந்து நிப்பாட்டினாலும் முன்னூறு பேருக்கு சோறு கிடைக்காது. அப்ப இதுக்கு காரணம் உணவு பற்றாக்குறையா, மக்கள் பெருக்கமா, விநியோக முறை சரியில்லாத காரணமா? விநியோகிக்க தெரியல, ஒரு பக்கத்துல போய் குவியுது, அதை சமன்படுத்த இவனுக்கு வக்கு இல்லை, அதனால ஏற்படுற விளைவுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இன்னும் சொல்ல போனா இந்த மக்கள் தொகை பெருக்கத்தினால உலகம் நன்மையைத்தான் அடைந்திருக்கே தவிர ஒரு கேடையும் அடையல. இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், அன்றைக்கெல்லாம் வந்து நெல்லை கொண்டை வயல்ல கொண்டை கொட்டுவோம், ஆறு மாசத்துக்கு பிறகுதான் அது உற்பத்தி ஆகும். உங்க மாவட்டத்துல சோழவள நாட்டுல உட்பட்ட ஒரு மாவட்டம் தான் உங்க மாவட்டம். அப்ப ஆறு மாசத்துக்கு ஒரு தான் விவசாயம் பண்ணி எடுப்போம். இப்ப என்ன பண்ணிட்டான்னா மூணு மாசமா ஆக்கணும். மூணு மாசத்தையும் குறைச்சு இப்ப நாற்பத்தஞ்சு நாள்ல கொண்டு வந்திருக்கிறான். நாற்பத்தஞ்சு நாள்ல அறுக்கக்கூடிய ஒன்றரை மாசத்துக்கு கொண்டு வந்துட்டான். இன்னும் கொஞ்சம் காலத்துல காலையில நெல்லை போட்டுட்டு சாயந்தரம் அறுத்துக்கிட்டு வரக்கூடிய நிலைமை வந்தால் அதில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ஆறு மாசத்துல போடுறது மூணு மாசம் ஆச்சரியமா நமக்கு தெரிஞ்சு. அப்ப இந்த மாதிரி மனிதன் ஏன் கண்டுபிடிச்சான் தெரியுமா? இந்த நெருக்கடிகள், மக்கள் தொகை பெருக்கம் என்ற நிர்பந்தம் தான் மனிதனை வந்து விதவிதமான கண்டுபிடிப்புகளுக்கு தள்ளுது. அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கோழியை ஒரு வேணும்னு சொன்னா முட்டையை வாங்கி இருபத்தி ரெண்டு நாள் குஞ்சு பொறிக்க வச்சு அதை வளர்த்து ஆளாக்கி எடுக்கிறதுக்குள்ள உசுறு போயிடும். இன்னைக்கு என்னடா மிஷின்ல வச்சு தர்றன்னு இறக்கிட்டு இருக்கான். எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா என்ன செய்யறான், இறக்கி லாரி லாரியா வந்து இறங்குதுங்க. இந்த மாதிரியான பிராய்லர் கோழியை மனுஷன் ஏன் கண்டுபிடிச்சான்? தேவை வருது கண்டுபிடிக்கிறான். தேவை வந்ததுனால அவனை மூளையை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இந்த உலகத்துக்கு உருவாகி ஒரு பாக்கியம் இன்னைக்கு கிடைக்குது. இந்த பஸ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்கிறீங்களே, இந்த சுகத்தையெல்லாம் அனுபவிக்கிறீங்களே, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? மக்கள் தொகை பெருக்கத்தான் காரணம். இவ்வளவு மக்கள் இல்லாட்டி பஸ்ஸை கண்டுபிடிச்சி வேணா ஏறி போவானா? இந்த ஊர்ல இருநூறு பேர் தான் இருக்கிறான்டா பஸ் எதுக்குன்னா இருநூறு பேர் தான் ஏன்னா பஸ்ஸை கண்டு போங்கடா, உன் மாட்டு வண்டியில போங்கடா, இதுக்காக வேண்டி செலவு பண்ணி வேணா பஸ் எல்லாத்தையும் கவனி கவனிச்சு பாருங்க. இந்த மைக்கை எது கண்டுபிடிச்சிருக்கிறான்? ஜனத்தொகை அதிகமாச்சு, நான் பேசுறது அவ்வளவு தூரத்துக்கு கேட்காது, ஒரு மனுஷனுக்கு உலகம் சத்தம் போட முடியும், சத்தம் போட முடியாத அளவுக்கு மக்கள் தொகை பெருகுது. அப்ப என்னடா பண்ணணும்னு யோசிக்கிறான். அப்ப இந்த சத்தத்தை நிறைய பேர் கொண்டு போகணுமே, அதுக்கு தான் இதை கண்டுபிடிச்சான். இதை கண்டுபிடிச்சா டிவி கிவி எல்லா இடம் வந்து சேர்ந்து இதனாலதான். அப்ப நீங்க மக்கள் தொகை பெருகிறதுனால ஒரு கேடு வராது. அந்த காலத்துல இப்படி தான் கட்டிக்கிட்டு போனா, மக்கள் தொகை பெருகணும் இப்படி கட்டலாம். இப்ப இடம் இல்லாட்டி என்ன இப்படி கட்டுவேங்கிறான் அவன். என்னடா இடம் இல்ல, நூறு சென்ட் இடம், ஒரு சென்ட் இடம் இருந்துச்சுன்னு சொன்னா இப்படி போக முடியாது எனக்கு. சிங்கப்பூர்ல போய் பாருங்க, ஐம்பது வீடு இருக்கும் இப்படி. அதை கட்டுறான், அதுக்குரிய சாமான கண்டுபிடிக்கிறான், அதை தாங்க தாங்க பிடிக்கக்கூடிய புதிய புதிய சிமெண்ட்டுகளை கண்டுபிடிக்கிறான். ஆயிரம் மாடி கட்டினாலும் விழாத அளவுக்கு நாளை கண்டுபிடிப்பான். நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, இட நெருக்கடி ஒண்ணு இந்த நாட்டுல வரல. இந்த நாட்டுல எடுத்து பேசுங்களேன், இந்த நாட்டுல உள்ள இடத்துல எத்தனை சதவீதத்தை மனிதன் பயன்படுத்தி இருக்கிறான்? அஞ்சு சதவீதம் பயன்படுத்தி இருக்கிறான். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இன்னும் மனிதன் கால் வைக்காத பகுதி இந்த பூமியில இருக்குது நாட்டுல. நீங்க ஒரு ஊர்ல இருந்து பட்டுக்கோட்டையில இருந்து அப்படி தஞ்சாவூர் வரைக்கும் போனீங்கன்னா இந்த ரெண்டு தான் ஊரு, இடையில ஒரு ரெண்டு ஊர் வரும். மீதி இத்தனை கிலோமீட்டர் இடம் என்னென்ன இடம் என்ன இடம் நெருக்கடியா நாட்டில் ஏற்பட்டிருக்கு? மெட்ராஸில் நெருக்கடி ஏற்படும், அங்க போய் குவிகிறதுனால, கல்கத்தாவில் ஏற்படும், அங்கதான் இருப்பேன்னு நீ புடிவாதம் பிடிக்கிறதுனால. உலகத்துல இடம் இல்லாம இல்ல, நீ புடிவாதம் பிடிக்கிற நான் போய் இங்கதான் இருப்பேன்னா அது நெருக்கடி வரத்தான் செய்யும். இடம் தாராளமா, இடத்துக்கு பஞ்சம் இல்ல. இன்னும் சொல்ல போனா கடல் நீரை குடிநீர் ஆக்குறேங்கிறான், அது ஏன்? அது ஏன்டா மக்கள் தொகை அதிகம் தானே காரணம், குடிநீர் பிரச்சனை. சரி, கடல் நீரையாவது குடிக்க முடியுமா? அப்ப இன்னும் என்னென்னலாம் உலகத்துல கண்டுபிடிக்க இருக்குதோ அதெல்லாம் வெளியே வரணும்னு சொன்னா இந்த நூறு கோடி இந்தியார்கள் இருநூறு கோடி ஆகணும். இன்னும் நன்மை நிறைய கிடைக்கும், இன்னும் வசதிகள் கிடைக்கும். நான் கேட்கிறேன், இந்த குடும்ப கட்டுப்பாடை பேசக்கூடியவன் எவன் இருக்கிறானோ அவன் அப்ப இப்படி நினைச்சிருந்தானா இவங்க இது என்ன? அப்படி நமக்கு அந்த உரிமை இருக்குதா? ஏன் தகப்பன் இப்படி நினைச்சிருந்தானா நான் இதை வந்து பேச முடியுமா? நீ அதை போய் தடுக்கிறீங்க என்ன? அதாவது என்னமோ பெரிய கேடு மாதிரியும் குடும்ப கட்டுப்பாடுனால ஒழிச்சுட்டா அப்படி செழி செழிப்பா உலகத்தை ஆக்கிற மாதிரி படம் காட்டுறானுவோ. குடும்ப கட்டுப்பாடை நீ நூறு சதவீதம் கடைபிடிச்சாலும் உன்னால வறுமை ஒழிக்க முடியாது. நல்லா விளங்கிருங்க. வறுமைக்கெல்லாம் காரணம் பற்றாக்குறை இல்ல, விநியோகிக்க தெரியல, கடவுளை பற்றி அச்சம் இல்ல, நேர்மை இல்ல, நாணயம் இல்ல. பெரிய பெரிய பண முதலீடுகிட்ட குவிஞ்சிருக்கிற காசை வச்சு இந்தியா வளப்படுத்த முடியுமே இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க. இருக்குது, கொடுக்க மாட்டேங்கிறான், கொடுக்க தெரியல, விநியோகிக்க தெரியல. அதனால நீங்க இப்படி எல்லாம் நினைக்க கம்ப்யூட்டர் வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்குன்னா நெருக்கடி தான் காரணம். மனிதன் உற்பத்தி அதிகமானதுதான் அதனால ஏற்பட்ட நண்பன். ஜெய ஜெயகாந்தன் அழகா சொல்வார், ஒரு பெரிய சிந்தனையாளர், அவர் ஒரு எழுத்தாளர் தான். நீ குடும்ப கட்டுப்பாடை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என் அப்பா இப்படி நினைச்சிருந்தா நான் வந்திருப்பேனா பாரு, அதான் அதுக்கு பதில். என் அப்பா இந்த மாதிரி நினைச்சிருந்தா நான் வந்திருப்பேனா? அது ஒரு முட்டாள்தனம் தெளிவாக ஓப்பனா சொல்லக்கூடிய அறிஞர்களும் இருக்கிறார்கள். அந்த மாதிரி தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்துல உள்ள வளம் அவ்வளவு இருக்குது, நீ வெளியே கொண்டு வந்தது கொஞ்சம் தான், இன்னும் இருக்குது. நான் சொல்றேன், கடவுள் வந்து மனுஷனை படைக்கும் போது ரெண்டு கையோட மட்டும்தான், வயிற்றோட மட்டும் தான் படைக்கிறாரா? இவன் என்ன நினைக்கிறான்? வர்றவனுக்கெல்லாம் வெறும் வயிறு மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறான். அட வயிறு மட்டும் இல்ல, ஆயிரம் பேருடைய வயிற்று பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மூளையோட ஒருத்தன் பிறப்பான். ஆயிரம் பேர் வெறும் வயிற்றோட பிறக்கலாம், அதுல ஒருத்தன் ஒரு ஜீனியஸ் இருப்பான். அவன் ஆய்வு பண்ணி இந்த ஆயிரம் பேருக்கு ஒரு செகண்ட்ல தீர்வு சொல்லிட்டு போயிருவான். முடிஞ்சு வச்சா கதை. ஆயிரம் பேருடைய பிரச்சனைக்கு வயிற்று பசிக்கு அவன் தீர்வு வழி காணுவான். பத்து நாள்ல உற்பத்தி ஆகக்கூடிய உணவை கண்டுபிடிக்கக்கூடிய ஒருத்தன் இருந்திருப்பான். அதுல நீ அழிச்சு விட்டா அது கிடைக்குமா? இன்னைக்கு நாற்பத்தஞ்சு நாள்ல இருக்குல்லங்க உணவு உற்பத்தி, பத்து நாள்ல நெல்லை போட்டு அறுக்கக்கூடிய ஒருத்தன் நாளைக்கு வருவான். நீ குடும்ப கட்டுப்பாடு அவனை அழிச்சிட்டீங்கன்னா அந்த பாக்கியம் உனக்கு இழந்துருதுல. ஏன் இப்படி சிந்திக்கிறீங்க? எல்லாம் எந்த பஞ்சமும் கிடையாது. அரசாங்கமும் அதுக்கு தன்னிறைவா இருக்குது, தட்டுப்பாடு கிடையாது, போதுமான அளவுக்கு இருக்குதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அரசாங்கத்தினுடைய கஜானாவுலேயே இருப்பு இருக்குதான் செய்யுது. அதனால குடும்ப கட்டுப்பாடு ஒரு நல்ல திட்டம்லாம் கிடையாது. இஸ்லாம் அதை அதான் ஊரோட ஒத்துப்போன்னு சொல்றது ஒத்துக்கிற மாட்டாங்க. ஒன்னே ஒண்ணு இருக்குது. அப்ப என்ன கண்டிப்பா பெற்றுதான் ஆகணுமா? அந்த உரிமையை அவர்கள்ட்ட இஸ்லாம் வழங்கி இருக்குது. ஒரு பெண் இருக்கிறா, அவளுக்கு இன்னொரு குழந்தை பெறுவது அவளுடைய உயிருக்கோ மற்ற ஆரோக்கியத்துக்கு கேடு தரும் இருக்குது. அவள் விரும்பி நிறுத்திக் கொள்ள விரும்பினால் அந்த உரிமை இஸ்லாம் வழங்கி இருக்குது. இது ஒரு சிறந்த திட்டம்னு பிரச்சாரம் செய்வதை தான் இஸ்லாம் மறுக்கிறதே தவிர, நானா விரும்பி ரெண்டோட நான் நிறுத்தி கொண்டேனால் அது என்னுடைய மார்க்கத்தில் தப்பு கிடையாது. இஸ்லாத்துல அப்படி தடைன்னு சொல்லப்படல, அது ஒரு வரவேற்க திட்டம் என்று சொல்வது இஸ்லாம் ஒத்துக்கிறல. ஆனால் அந்த கட்டுப்பாடு கூட எப்படி இருக்கணும்னு கேட்டா, நிரந்தரமாக அந்த பாக்கியத்தை இழந்து விடக்கூடியதாக இருக்கக்கூடாது. குடும்ப கட்டுப்பாடுன்னு நான் போறேங்க, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளை போதும்னு சொல்லி அறுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு எனக்கு குழந்தை பிறக்காது, ரெண்டு பிள்ளை ஆக்சிடென்ட்ல செத்து போச்சு. இப்ப எவன் எனக்கு திருப்பி தருவான்? அட நீங்க நிரந்தரமா இழந்துராத. ஒரு பெண் இருக்கிறா, குழந்தை பெறக்கூடிய தன்மையவே இழந்த பிறகு இருந்த ரெண்டு பிள்ளையும் காலியா போச்சு. இப்ப என்ன செய்வா? மறுபடியும் வேணும்டா இவன் கொடுப்பானா திருப்பி? அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஆண் என்பதற்காக கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு பாக்கியம், பெண் என்பதற்காக கடவுள் கொடுத்திருக்கிற அந்த பாக்கியம், இதை நிரந்தரமா அழிச்சுக்கிறாதீங்க. டெம்பரவரியா ஒரு காண்டம், ஒரு தற்காலிகமான முறையில அது மாதிரி பயன்படுத்தி தேவைன்னா நீங்க உண்டாக்கிறது இருக்கணும். அந்த பாக்கியத்தை நீங்க இழந்துடக்கூடாது. ஒரு ஆண், ஆணுக்கு வந்து அந்த ஆண்மை பாக்கியம், பெண்ணுக்கு வந்து அந்த பெண்மையும் ஒரு பாக்கியம் தான். அந்த பாக்கியத்தை யாரும் இழந்துராத வகையில குடும்ப கட்டுப்பாடுன்ற பேர்ல இந்த அறுக்கிறான, அது வாசக்டமியா இருந்தாலும் சரி, கர்ப்பப்பையை பிடிச்சி அறுத்து எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான அது மாதிரி பெண்களுக்கு பெரிய கேடு செய்யக்கூடிய இந்த கெமிக்கல் பித்தளைய இதெல்லாம் கொண்டு கர்ப்பப்பையில சுத்தி வச்சு அவளுக்கு நிரந்தரமான கேடு உண்டாக்கக்கூடிய, புற்றுநோய் வரைக்கும் அவளை தள்ளக்கூடிய ஒரு நிலைமை, அந்த மாதிரியான முடிவுக்கெல்லாம் போகாம டெம்பரவரியாக இந்த காண்டம் மாதிரியான பொருள்கள் இருக்கு, இதை யூஸ் பண்ணி ஒருவன் குறைத்துக் கொள்வதனால அவனுக்கு அவளுக்கு எந்த கேடும் இல்லை. அதை இஸ்லாம் அனுமதிக்குதான்னா இருக்கு, அனுமதிக்குது. அவங்க விரும்பி செஞ்சு கொள்ளலாம். இது ஒரு பெரிய நல்ல வரவேற்கத்தக்கதுன்னு அதை ஒத்துக்கிற மாட்டோம். இஸ்லாம் ஒத்துக்கிற தயாரா இல்லை.